உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு இனிய தமிழர் திருநாளாம் தமிழ் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உதாரண ஜாதகத்துல நாம் சந்திரன் கெட்டால் நோய் வருமா? ஆமாம் என்று ஒரு ஜாதகர் நிரூபித்திருக்கிறார். அவர் என்னுடைய வீவர்ஸ். அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பல வருஷங்களாக என்னுடைய வீடியோவை பார்த்து பார்த்து நைட்டெல்லாம் ஒரு மணி ஒன்றரை மணி வரைக்கும் பார்க்குறது. அப்போ மறுநாள் இங்கே ஜாதகம் பார்க்க வரும்பொழுது நேற்று நைட்டு ஒன்றரை வரைக்கும் பார்த்துட்டு தான் சார் காலைல பஸ் ஏறி வர்றேங்கிறார். சரி, அவருக்கு என்ன பிரச்சனை? முதல்ல அவர் எங்கள் ஊர் சார்ந்த பகுதியை சார்ந்தவர். எங்கள் ஊர் பக்கம்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகத்தை கொடுத்துட்டு வாயே திறக்க மாட்டாங்க, அமைதியாக அப்படியே உட்காந்துருப்பாங்க. நீங்களே சொல்லுங்க. இப்போ திருப்பூர் கொங்கு இங்கெல்லாம் வேற, இதே பதில் சென்னையெல்லாம் வந்து சார் எனக்கு ரெண்டே கேள்வி தான் சார், எனக்கு இதான் சார் வேணும். நீங்கள் தஞ்சாவூருக்கு அந்த பக்கம் போயிட்டீங்கன்னு வைங்க, ஜாதகத்தை கொடுத்துட்டு சிவனேன்னு எனக்கு ஏன் குரு கொடுக்கல, எனக்கு சுக்கிரன் நல்லா செஞ்சிருக்கணும்ல, ஏன் செய்யலைன்னு கேள்வி கேட்பாங்க. ரைட், இவர் ஊரை பார்த்தேன். ரைட், அந்த ஊரை வந்து நான் இதில் மாற்றி போட்டிருக்கிறேன் உதாரண ஜாதகங்கிறதுனால. அவர் வந்துட்டு இருபத்தொன்று பதினொன்று எழுபத்தேழு அஞ்சு இருபது, சரிங்களா? இருபது டிகிரி எங்கே வேணாலும் போட்டுக்கோங்க தமிழ்நாட்டில். துலாம் லக்கணம். துலாம் லக்கணம் நம் வழக்கமான நம்மளுடைய மெத்தடில் ஜாதகர் வந்து அமர்ந்தவுடன் சுக்கிரன் லக்கணாதிபதியினுடைய திசை, லக்கணாதிபதியே அட்டமாதிபதி. ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் அட்டமாதிபதி என்பது லக்கணம் ஏறி நின்றால் எல்லா விதமான நடந்த தவறுக்கு நானே பொறுப்பு என்பது போல பல்வேறு விதமான இழப்புகளை சந்தித்தீர்களா என்று கேள்வி. வேலையே ஒண்ணுமே அமையலையேங்க அப்படிங்கிறார். நான் கேட்டது ஒண்ணு, அவரு பதில் சொல்றது வேற. சனி என்பது நாலாம் பாவாதிபதி, நாலு குடையவன் அஞ்சு குடையவன், அது சார்ந்த கேள்வி இருக்கணும். இப்போ ஐந்தாம் இடம் பூர்வீகம் பற்றிய கேள்வி, ஊர்ல ஏதாவது செய்யலாமாங்கிற எண்ணம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா எந்த வேலையுமே இது வரைக்கும் செட் ஆகலன்னு வேலையை பத்தியே சொல்லிட்டு இருக்கிறார். அடுத்தது ராகு பனிரெண்டில், இது வெளிநாட்டுக்கோள், பேசாம கிளம்பி வெளிநாடு போயிருங்க அப்படின்னு சொன்னேன். உங்க ஜாதக அடிப்படையில பத்தாம் பாவாதிபதி இந்த சந்திரன் கரெக்டா கேதுவுடன் சேர்ந்து அது ஜலராசியில் இருப்பதால் இது வெளிநாட்டில் இருக்க வேண்டிய ஜாதகமாய் ஆச்சு அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்றாரு, எதுவுமே ஒரு புடி கொடுக்காமலேயே அவரு டோட்டலாக என்ன சொல்றாருன்னா, நிலையாக வேலை இல்லைங்க, ஒரே இடத்துல வேலை பார்க்க முடியல, இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை போட்டோம்னா பணம் எல்லாம் எடுக்க முடியல. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக வந்து இப்போ இப்போ தான் நான் வெளிநாட்டிலேருந்து வந்தேங்கிறாரு. இதுதானே ஏன் முதல்ல கேட்டேன். ஆக ஜாதகம் எங்கிருந்து ரன் ஆகுதுன்னா ஓவர்சீஸ்லேருந்து ரன் ஆகி இங்கே ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்துருச்சு ஊருக்கு. அப்போ ஜோதிடர் சொன்னது சரிதானே. பத்தாம் பாவாதிபதி சந்திரன் உங்களுக்கு ஜலத்துல போய் நிற்கிறார். அப்ப ஆறாம் பாவக தொடர்பில் இருப்பதால் தேவையில்லாத உடல் உபாதைகள் ஏற்படும் நான் சொன்னேன். இதுல இருந்து முழங்கால் வரைக்கும் நோய்ங்கிறார். இதுக்கு தான் அந்த பதிவு. சந்திரன் கெட்டால் நோய் வருமா? வாங்க சொல்றேன். இவருக்கு என்ன பிரச்சனைனா, பொதுவா ஆறாம் பாவாதிபதி இந்த லக்கணத்துக்கு இந்த ஆறாம் பாவகம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கேது சந்திரன் குற்றம். ரெண்டாவது ஜாதகருக்கு ஆறாம் பாவாதிபதி வக்கரம். நான் சமீப காலமாக உங்களுக்கு இந்த வக்கரம் பற்றிய வீடியோக்கள்ல மூணு ஆறு கூடையவன் வக்கரம் அடையலாம். எப்படி என்றால், இது மூணு ஆறு வக்கரமானதுனால ஆறு கூடையவனும் வக்கரமாக இருக்கிறதுனால அவ்வளவு நோயிலையும் அவர் வெளிநாட்டுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் சொன்ன வியாதிகள்லாம் எக்கச்சக்கமா நாம சொல்லும் பொழுது கால் பாதம் இருக்குங்கிறாரு, ஸ்கின் அலர்ஜி இருக்குங்கிறாரு, டஸ்ட் அலர்ஜி இருக்குங்கிறாரு, நுரையீரல் சார்ந்த நோய்கள் இருக்குங்கிறாரு. அது போக என்னுடைய ஜாதகத்துல பொதுவாக செவ்வாய் நீசம் ரெண்டு குடையவன் பணமெல்லாம் கொடுத்து ஏமாந்துட்டேங்கிறாரு. ஆக இந்த சந்திரன் ராகு கேது சேர்க்கை அந்த நோய் அப்படிங்கிற தன்மை இவரோட டோட்டலாக இவருக்கு குணப்படுத்த முடியாத நோய்களாக அவருக்கு இருக்கு. என்னென்ன மாதிரி நோய்கள் அவருக்கு இருந்தது அப்படிங்கிறது வந்து அந்த கிட்னி சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்கு. அவர்னால எந்த விதமான வேற சுகரோ ப்ரெஷரோ எதுவுமே இல்லை. அப்போ நாம் என்ன சொல்கிறோம், தசாபுத்தி அந்தரங்களை பார்த்து இப்போ ராகு அந்தரம், ராகு பன்னெண்டாம் இடம், வெளிநாட்டுக்கு மறுபடியும் போகிறதுனா நீங்கள் போகலான்னு. அவர் கண்டிப்பாக வெளிநாட்டிலேருந்து இப்போ தான் சார் வந்தேன்னாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே இந்த ஜாதகருக்கு எடுக்கக்கூடிய முயற்சி மூணு ஆறு கூடையவன் ஒன்பதாம் பாவகம் வேலை செய்யறதுனால அடுத்த அந்தரத்துல வெளிநாடு போயிடுவீங்கன்னு சொன்னோம். ரைட். நோய் ஏன் இவருக்கு வந்தது? பொதுவாக சந்திரன் என்பது ஒன்றை இமேஜினேஷன் பண்ணி பார்க்கக்கூடியது. எந்த ஒரு மனிதர் ஜாதகத்திலையும் சந்திரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் அவருக்கு உடல் சார்ந்த மனம் சார்ந்த அந்த உடலில் இருக்கக்கூடிய நோய்களை அதை அவங்க பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி பெரிதாக்கி கொண்டே செல்வார்கள்.
நான் அவருக்கு ஒரு மருத்துவத்தை நான் என்ன சொன்னேன், ஹோமியோபதி மருத்துவத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தேன். ஜோதிடத்துல தான் மருத்துவரே ஜோசியர் தான், நல்லா புரிஞ்சுங்க. இவருக்கு என்ன மாதிரி நோய்களை கொடுக்கணும், நோய்களுக்கு மருந்தை கொடுக்கணும். அப்போது பத்தாம் பாவாதிபதி வந்து சாரி சாரி அதாவது சந்திரன் கேதுனுடைய சேர்க்கையிலிருந்து டோட்டலாக அந்த கேது சந்திரனை ரெட்ரோகிராட் ரிவர்ஸில் சிந்தனைகளில் கொண்டு போகும். நல்லா புரிஞ்சுக்கங்க. எதிர்மறையான சிந்தனைகளுக்குள்ளார சந்திரன் சந்திரனை அந்த கேது கொண்டு போகும். இவருக்கு ஒரு நோய் வந்ததை ஊதி பெருசாக்கி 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 அதை பெரிய நோயாக கிரியேட் பண்ணி அவரை பயமுறுத்தி நல்லா ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் பண்ணி கடைசியில் அவருக்கு பிளட்டு வந்து யூரின்ல பிளட்டாக போகுதுங்கிறார். நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். அதாவது முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும். சிமிலியா சிமிலிஃபஸ் கியூரண்டர் ஹோமியோபதி மெடிசன் போங்க. அந்த பென்சில்வேனியான்னு சொல்லக்கூடிய அந்த இன்னொரு பேருங்க, பென்சில்வேனியால நல்ல பேர் அது. அந்த மரப்பட்டைகளிலிருந்து காய்ச்சி அந்த தண்ணீரை குடித்தோம்னா உங்களுக்கு காய்ச்சல் வந்துடும். அதாவது அந்த இந்த காய்ச்சல் டைபாய்டு காய்ச்சல் மாதிரி வந்துடும். அதே மரப்பட்டையை எடுத்து ஆல்கஹாலில் வச்சு டைலூட் பண்ணி டைலூட் பண்ணி டோட்டலாக வந்துட்டு அந்த அவங்க ஹோமியோபதி என்ன செய்கிறாங்கன்னா டெசிமல் பவரில் சென் டெசிமல்னு கொடுத்து அதை ஒன் எம் அப்படிங்கிறதுல ஒரே ஒரு சொட்டு மட்டும் நாக்கில் வைக்கிறாங்க. அவருக்கு உடனே என்ன ஆகிடுது, அது ஆன்டியாக மாறி அந்த நோய்க்கு ஆப்போசிட்டாக மாறிடுது. யாருமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் சந்திரன் என்ற உடல், மனம், மதி, புத்தி ராகு கேதுகளோட சேர்ந்திருந்து அவருக்கு நோய் வறுமையானால் அதை ஆன்டியா நம்ம திருப்பணும். இல்லைன்னா மாத்திரைக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. அந்த பொண்ணு அன்னைக்கு சொல்றாங்க பாருங்க, நேற்று ஒரு உதாரண ஜாதகம், பயமுறுத்தும் கனவுகள் ஏன், சந்திர திசை, அதுல மாத்திரை சாப்பிட்டால் மட்டும்தான் உறங்க முடியும் அந்த நிலை. ஆக இவருக்கு அந்த ஆறாம் பாவகத்துல அந்த குரோனிக் disease மாதிரி உடம்புல அவ்வளவு நோய்களை எதிர்கொண்டு இனிமே ஒண்ணுமே உடம்புல இல்லை சாருங்கிறாரு. ஆனால் எப்படி நீங்கள் வெளிநாடு செல்வீர்கள் என்றால் அதுதான் அவருடைய லக்னாதிபதி லக்கணத்திலேயே ஆட்சி. அந்த லக்னாதிபதி லக்கணத்திலேயே ஆட்சி பெறும்பொழுது ஒரு மன உறுதி கொஞ்சம் இருக்கு. ஒண்ணு, உயிர் போகாது. அடுத்தது அவருக்கு வந்து இந்த குரு பார்த்தீங்கன்னா டோட்டலா அவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த குரு ஆறு கூடையவன் வைக்கிறான். நோய் வரும், அந்த நோயினால் ஜாதகருக்கு உயிர்த்தன்மைக்கு பாதிப்பு வராது. இதுதான் என்னுடைய ஆய்வு. அடுத்தது அந்த சந்திரனும் கேதுவோட சேர்ந்து அந்த நம்மளுடைய மனதை ஊதி பெருசு பண்ணும்பொழுது, அதாவது ஒரு பாம்பு கிடைக்குது, அது தவளை கிடைச்சதுன்னு நினைச்சிட்டு விட்டோம்னா அது விஷம் ஏறுறதுக்கே லேட் ஆகும்.
தம்பி உன்னை நேத்தி கடிச்சதே பாம்பு தாங்கும் போது சர்ருன்னு மண்டைக்கு ஏறிடுவாங்க. அது மாதிரி மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். ஆக அந்த அவருக்கு ஹோமியோபதி மெடிசனில் நான் சொல்லி விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டு, சார் நான் உடனே போய் ஹோமியோ கேர் போய் பார்க்குறேன் பாருங்க, உங்கள் ஊரில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஹோமியோபதி இதெல்லாம் இருப்பாங்க, விளக்கத்தை சொல்லுங்க. அப்போ அவங்க வந்து நம்ம ஜா முதல்ல ஜோதிடத்தை பாருங்க, ஜாதக ரீதியாக அந்த நோய்களுக்கு என்ன காரணம், அது எதனால் ஏற்பட்டது, அப்போ உங்களுடைய பங்கு என்ன, அது வந்து ப்ராக்டிக்கலாக வந்ததா அல்லது மனோ ரீதியாக இன்க்ரீஸ் ஆச்சா, நீங்கள் அதனால் ஃபெட்டப்பாகி அதை ஊதி ஊதி பெருசு பண்ணீங்களா, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து உணர்ந்தீங்களா, எல்லாம் கேட்டு இன்னொன்று இருக்குது மலர் மருத்துவம், ஃப்ளவர் ரெமெடி, அந்த மாதிரி டாக்டர்ஸையும் பாருங்கள். நான் எந்த டாக்டரும் கிடையாது சாமி. யாரை நீங்கள் தொடர்பு கொண்டால் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்பதை சொல்லும் வித்தையை கொஞ்சம் கற்றறிந்திருக்கிறேன். அதை நான் கற்றதை கற்றபின் கற்பிப்பது என் வழக்கம். வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, இது போன்று தொடர் நோய், குரோனிக் disease அதெல்லாம் இருந்தால் சந்திரன் கெடுதான்னு பாருங்க. சந்திரன் ஏதாவது ஒரு வகையில் சனி பார்வை, சனி சேர்க்கை, சந்திரன் சனி, ராகு சேர்க்கை, கேது சேர்க்கை, ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவு, அப்படி இருந்து அதுக்கு எனிமையான ஆப்போசைட்டான திசைகள் நடந்தாலோ அந்த ஜாதகர் அதனால ஃபெடப்பாயிடுறாரு. எதையாவது ஒரு ஓட்டை இறைவன் கொடுத்திருப்பான் பாருங்க. லக்னம், இவருக்கு லக்கணம் எப்படி இருக்கு? லக்னாதிபதி லக்கணத்தில். சார் இவ்வளோ தூரம் உங்களை பஸ்ஸில் ஏறி ஒன்றரை மணிக்கு நைட்டு வரைக்கும் உங்கள் வீடியோ பார்த்துட்டு காலைல விடிகாலைல எழுந்திரிச்சு பஸ் ஏறி நேரம் இங்கே தான் சார் வர்றேன். நான் சொன்னேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக வெளிநாடு போயிடுவீங்க சாமி, வாழ்த்துக்கள்னு சொல்லி அனுப்பி விட்டேன். எனவே சந்திரன் கெட்டால் நோய் வருமா என்றால் அது நோயை மிகைப்படுத்தி அதையே தனக்கு இருப்பதாக எண்ணி தன்னையும் பயமுறுத்தி தன்னை சார்ந்தவர்களையும் பயமுறுத்தி விட்டுவிடும். அதற்கு இந்த மாதிரி வைத்தியங்களை பாருங்கள் என்றோம். என்ன ஜோதிட ஆர்வலர்களே, வருங்கால ஜோதிடர்களே, கிரகங்கள் தன் சம்பவங்களை ராசி கட்டத்திலேயே செய்யும் என்றோம். அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஆக அதை எவ்வாறு சரி செய்வது என்பதை அவருக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பதுதான் உங்களுடைய கடமையாக இருக்க வேண்டுமே தவிர எந்த பரிகாரமும் உங்களால் செய்ய முடியாது. நோயை கண்டுபிடிப்பது ஜோதிடன், நோயை குணப்படுத்துவது மருத்துவன். எனவே நாளை மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.